அப்பா. ஹாய், ஹலோ, வணக்கம் நட்பே துணை. இனிய இரவு வணக்கம் அன்பே சிவம். சாப்பிட்டீங்களா? நான்கு கண்களால் இது புனிதமானது.
ஹாய் முத்துமணி அக்காச்சிமா, எப்படி இருக்கீங்க? ஹாய் செல்லம், மிஸ் யூடா. அக்காச்சிமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப மிஸ் பண்ணேன் நானும். லைவ் போடுவீங்களா அக்காச்சிமா? ரொம்ப சந்தோஷம் லைவுக்கு வந்திருக்கீங்களே. அக்காச்சிமா மாத்திட்டீங்களா? Like done. அப்படியா? ப்ரொஃபைல் அதே தான். கிராமத்து பெண்ணு மாத்திட்டீங்களா? Okay okay, nice, super. என்ன பண்றீங்க? என்ன சாப்பாடு? ம், போடுவேண்டா. அப்படியா அக்காச்சிமா? என்ன டைம் போடுவீங்க? நான் பார்த்தேன், எனக்குன்னா வரல. எப்படி இருக்க? என்ன சாப்பிட்ட? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாருமே செம்ம சூப்பராக இருக்காங்க. நைட்டு தோசை, தோசை சட்னி. நான் நலம் நலம் நலமறி ஆவல்டா. அக்காச்சிமா ரொம்ப மிஸ் பண்ணேன். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? அத்தா தோசை சட்னி. நான் பேசுறது கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா? ஹரி சார் லைவுக்கெல்லாம் போவீங்களா? ஹரி சார் எப்படி இருக்காரு? அப்புறம் வேற யாரு லைவ்? முனிஸ் அண்ணா அவரோட லைவுக்கெல்லாம் போவீங்களா? பழைய ஆட்கள்லாம் வருவாங்களா?
கார்த்திக் தேவன் வாங்க, இனிய இரவு வணக்கம். என்ன பண்றீங்க? இருக்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I miss you டா செல்லம். அப்படியா அக்காச்சிமா? Miss you two. மாலை வணக்கம், மாலை வணக்கம் கார்த்திக். அக்காச்சிம்மா, நான் பேசுறது கேக்குதா? கார்த்திக் தேவன், நான் பேசுறது கேட்கலையா? ஹாய் முத்து சிஸ்டர். சவுண்ட் வரல சியாம். சியாம், சாப்பிட்டாச்சா? ஓம், சாப்பிட்டன். ரொம்ப நாள் ஆச்சு லைவ்ல வந்து, பிஸி. நார்மல் ஆச்சா அங்க? ஓ, இப்போ ஓகே, இப்போ பரவாயில்லை. இப்போ இந்த ஏரியாவில் நல்லா நார்மல் ஆயிடுச்சு அங்கே. ஹாய் கார்த்திக் தம்பி. முத்துமணி அக்காச்சிமா ஹாய் சொல்கிறாங்க கார்த்திக் தேவனுக்கு. Hi sister. என்னடா வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு? தடுமன் தான் அக்காச்சிமா, வேற என்ன? நான் எதிர்பார்க்கல இந்த லைவ்ல அக்காச்சிமா வருவீங்க. அக்காச்சிமா எந்த டைம் லைவ் போடுவீங்க சொல்லுங்க, நான் வருவேன். ஆமா, ரொம்ப பிஸி ஷியாம். ஸ்ரீலங்கா எப்படி இருக்கு இப்போ? இப்போ ஓகே, நல்லா இருக்கு.
சியாம், என்ன ஆச்சு உங்களுக்கு? சவுண்டு வேற மாதிரி இருக்கு உங்க சவுண்டு. ஐயோ அத்தா, கொஞ்சம் உடம்புக்கு முடியல அப்படித்தான், அதனால சவுண்ட் இப்படி இருக்கு. கார்த்திக் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்ட? முத்துமணி அக்காச்சிமா கேட்குறாங்க, கார்த்திக் எப்படி இருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. இன்னும் இல்லை, இனிமேல் தான். நீங்கள் சாப்பிட்டாச்சா? இனி போக போக லைவ் கண்டினியூ பண்ணுவேன். லைவ் போடாமல் இருக்க மாட்டேன். இல்லாட்டி சேனல் வச்சிருக்கிறதுக்கே வேஸ்ட்டு. அக்காச்சிம்மா வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? கார்த்திக் தேவன் வீட்டை எல்லாரும் எப்படி இருக்காங்க? அங்கே இந்தியா நிலவரம் எப்படி? முத்துமணி அக்காச்சிம்மா, அங்கே ஊர் நிலவரம் எப்படி? என்ன சியா, ஸ்ரீலங்கா எப்படி இருக்கு? நானும் ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறேன், வர முடியல. வந்து கண்டிப்பாக பார்க்க வருவேன். ஓகே ஓகே, ஆமாம், welcome to Sri Lanka. நீங்கள் கோல் தான் 15 செல்சியஸ் அப்படியா? ஓகே ஓகே, கவனமாக இருங்க. கச்சிமா இருக்கீங்கல்ல லைவ்ல?
ஓகேடா, பாய் பாய் அக்காச்சிம்மா, கவனம். ஓகே பாய், குட் நைட். உடம்பு பார்த்துங்க, கவனமாக இருங்க. இனிய இரவு வணக்கம். என்னாச்சு முத்தக்கா, போறீங்களா? ஓ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களோ? அக்காச்சிம்மா போகிறாங்க, வேலையாக இருக்காங்க போல. இனிதான் சாப்பிட போகிறாங்க போல. ஓகே அக்காச்சிம்மா. என்ன? நான் லைவ் போட்டேன் 2-3 நாளாக யாரும் லைவுக்கு வரல. நட்பே துணை மட்டும் வந்துட்டு போவாங்க. அவங்களும் மெசேஜ் பண்ணிட்டு அவங்களும் பிஸியாக இருக்காங்க போல. வந்து மெசேஜ் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது பிறகு யாரும் லைவுக்கு வர்றது இல்லை. அப்போ நானும் 2 தடவை 2-3 தடவை போட்டு போட்டு டிலீட் பண்ணிட்டேன். வியூவர்ஸ் போனால் தானே எதுவும் பண்ண முடியும். அதான். பார்ப்போம். லஞ்ச் டைம் லைவ் போட்டால் ஒருத்தரும் வர மாட்டாங்க.
லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? யாரும் இருக்கீங்களா இல்லையா? ஓகே. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க.